வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக பண்ண வேண்டியது வந்து இந்த fear of overcoming the fear of failure அப்படிம்பாங்க. வாழ்க்கையில் ஃபெயில் ஆகிறது ரொம்ப சகஜம். இந்த ஃபெயிலியர்லேருந்து திரும்பி எப்படி மீதி வருது, எப்படி திரும்பி கம்பேக் பண்ணுறதுங்கிறது தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கேள்வி. இதை வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ஃபெயிலியருக்கு நீங்கள் மெயினாக பயப்படுற காரணம் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டேங்கிறது கிடையாது, மற்றவங்க நம்ம ஃபெயிலியரை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது தான். அதாவது எப்போதுமே நம்ம மனுஷன் எப்படின்னா சொசைட்டல் ப்ரூஃப். நான் அந்த இன்னொரு புக்கை பற்றி பேசினும்போது உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஊர் நம்மளை பற்றி என்ன நினைக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பெரிய கவலையே தவிர, எனக்கு வந்து ஃபெயிலியருங்கிறது அவ்வளோ பெரிய கவலை கிடையாது. நான் இன்றைக்கி எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன்னா எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, ஊர் என்ன சொல்லுவான், இதுக்கெல்லாம் மோர் இம்பார்ட்டண்ட்டு. என் ஃப்ரெண்டு பாஸ் பண்ணிட்டான், நான் ஃபெயில் ஆகிட்டா என் கதி என்ன, இதெல்லாம் தான் ரொம்ப படுத்தும். ஃபெயிலியர் அஸ் சச் உங்களை படுத்தாது. நார்மலாக இன்றைக்கி ஒரு ஹியூமன் பீயிங்கிறது எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வயசு இருக்கும் வரைக்கும் இருப்பாங்க. நீங்கள் வந்து உடனே சார் எனக்கு இவர் சீக்கிரம் செத்துட்டார், அவர் ஜாஸ்தி இருந்தாருன்னு சொல்லாதீங்க. நான் சொல்கிறது ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன். இன்றைக்கி சிட்டியில் இருக்கிற அப்பர் மிடில் கிளாஸ் பர்சன் எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அவன் அவன் தலையெழுத்தில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் வாழ்க்கை. அதனால இந்த ஃபெயிலியருங்கிறது வந்து ஒரு லாங் லைஃப்பில் ஃபெயிலியர் இல்லாமல் இருக்கவே முடியாது. இந்த ஃபெயிலியருக்கு அப்புறம்தான் நீங்கள் மேலே ஏறி வரணும். வாழ்க்கையில் நீங்கள் யாருமே காட்ட முடியாது என்கிட்ட ஃபெயிலியரே ஆகாதவன்னு யாரும் காட்டவே முடியாது. நீங்கள் இப்போ ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பெரிய figure who is now seventy years old, அவரை பார்த்தீங்கன்னா அவரோட பல படம் ஃபெயில் ஆகிருக்கு. கமலஹாசனுக்கும் பல படம் ஃபெயில் ஆகிருக்கு. இது இவங்களுக்கு மட்டும் கிடையாது, முன்னாடி இருந்த சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஃபெயிலியர் இருந்திருக்கு. நான் ஏன் சினிமா சூஸ் பண்ணுறேன்னா, நிறைய பேருக்கு உங்களுக்கு சினிமா தான் பிடிக்கும், அதனால் சினிமா சூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த துறையை எடுத்து பாருங்கள், ஃபெயிலியர் இல்லாமல் இருக்கவே முடியாது. எஸ்பிபிக்கு ரெண்டு வாட்டி த்ரோட்டு போய் ஆப்ரேட் பண்ணி தான் அவர் கம்பேக் பண்ணார். அதனால் வாழ்க்கையில் ஃபெயிலியர் இல்லாமல் யாராலையும் ஜெயிக்க முடியாது. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் ஃபெயிலியரை பார்த்து பயப்படுறது மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறான் அதுதான் பார்க்குறோமே தவிர நம்மளாக வந்து ஃபெயில் ஆகிட்டோங்கிறது கவலையே கிடையாது.
இது சுகபோதானந்தா மனசே ரிலாக்ஸ்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அதில் என்ன சொல்லுவார்னா, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. What is others opinion of me, அதாவது மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறான், அதுதான் ஹியூமன் மைண்ட் தேடிட்டே இருக்குது. உன்னோட செல்ஃப் ஒர்த், நீ யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதே வந்து என்னை சுற்றி நாலு பேர் இருக்கிறவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க. அப்போது இன்னொருத்த ஒன்று முட்டாள்னு சொல்லிட்டா நீங்கள் முட்டாள் கிடையாது. என்றைக்கு நீங்கள் முட்டாள்னு நம்புறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் ஆக்சுவலி முட்டாள். இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரமண மகரிஷி ஒரு இடத்துல சொல்லுவார், என்ன நடக்கணுமோ நடந்தே தீரும், சும்மா இருப்பதே மேல் அப்படின்னு. அதாவது விதியை யாராலையும் மாற்ற முடியாது. சம்டைம்ஸ் நம்மளால் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வராது. அப்போ அந்த ரிசல்ட்டை பார்த்து நம்ம ஐயோ அப்படின்னு சோர்ந்து போகாமல் அதை ஏற்றுக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. சேனல்லையே நான் பல வாட்டி தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி பேசியிருக்கிறேன். எடிசன் மாதிரி ஒரு பெரிய இன்வென்டர் இந்த உலகத்தில் கிடையாது. இன்றைக்கும் யூஸ் பண்ணுறது லைட் பல்புங்கிறத எடிசன் தான் இன்வெஸ்ட் பண்ணான். இன்வெஸ்ட் எடிசன் வாழ்க்கையில் அவன் ஆயிரக்கணக்கான மெட்டீரியல் இன்வெ இன்வென்ட் பண்ணியிருக்கான். முதல்ல கிராமஃபோன் அப்படின்னு இன்வென்ட் பண்ணதே எடிசன் தான். அதாவது ஒரு ஹியூமன் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி அதை திரும்பி ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு காட்டினது தாமஸ் ஆல்வா எடிசன். அதுக்கப்புறம் கிராமஃபோன் டேப் ஆச்சு, டேப்பு சிடி ஆச்சு, சிடி டிவிடி ஆச்சு, இன்றைக்கி ஆன்லைன் ஆச்சு. பட் வருஷத்துக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா வீட்லேயும் எல்பி பிளேட் இருக்கும். அந்த எல்பி தட்டை வந்து எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணது தாமஸ் ஆல்வா எடிசன். அவரோட கம்பெனி தான் ஜென்ரல் எலக்ட்ரிக்காக பின்னாடி மார்ஃபாச்சு. அவன் வாழ்க்கையில் ஃபெயிலியருங்கிறது தான் அவன் பார்த்துருக்குறான். அவங்க சின்ன வயசு இருக்கிறச்ச அவன் ஸ்கூலுக்கு அமிச்சாங்க. அவங்க அம்மா மேரின்னு பேர். ஸ்கூலில் அமிச்சம்போது டீச்சர் வந்து இவன் முட்டாள், இதுக்கு மேலே இவன் தேரவே மாட்டான், இவனுக்கு படிப்பு தலைகீழ தின்னாலும் படிப்பு ஏறாது, இவனை இனிமேல் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, இனிமேல் ஸ்கூலுக்கு அமிச்சா வேஸ்ட்டுன்னு அவங்க அம்மாவுக்கு அமிச்சிட்டாங்க. அவங்க அம்மா வந்து பையனை வந்து வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க. இந்த பையன் ரொம்ப புத்திசாலி, இனிமேல் ஸ்கூலுக்கு வர வேண்டாம், வீட்டிலேயே கற்றுண்டு இவன் பழிச்சுப்பான் அப்படின்னு இவனுக்கு சர்டிஃபிகேட்டு கொடுத்தாங்க. சொன்னதாக சொல்லி இவனை வீட்டிலேயே சொல்லி கொடுத்தாங்க. வாழ்க்கையில் அவன் பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு முதல் காரணம் அந்த ஸ்கூலில் அவனை முட்டாள், நீ இதுக்கு மேலே முன்னேற முடியாதுன்னு சொன்னது. அவனுக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டம். அப்போ பேப்பரை வந்து ட்ரெயினில் பேப்பர் விற்பான். ட்ரெயினில் பேப்பர் விற்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு கண்டக்டரோட தகராறாயிடும். அந்த கண்டக்டர் என்ன பண்ணுவார்னா, பேப்பரையும் இவனையும் சேர்த்து தூக்கி ஸ்டேஷனில் கடாசி எரிஞ்சிருவார். பேராக அறைவார். அதுலேருந்து கொஞ்சம் காது கேட்குறதும் சிரமமாயிடும். அன்னைக்கும் கவலைப்படலை எடிசன். அப்போல்லாம் வந்து ட்ரெயின் ஸ்டேஷனில் வந்து டெலிகிராஃப் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுவாங்க, இந்த ட்ரெயின் வருது இந்த போகுதுன்னு. அவன் வந்து டெலிகிராஃப் ஆப்ரேட்டர், அந்த ஆப்ரேட்டருக்கு உதவி செய்கிறேன்னு போய் கூட நின்று அந்த டெலிகிராஃப் ஆப்ரேட்டிங் மிஷினை நல்லா கற்றுக்கிட்டான். அந்த ஆப்ரேட்டருக்கு ஈக்குவலாக டெலிகிராஃப் அமுச்சு டெலிகிராம் அமுச்சு வாங்கி மோர்ஸ் கோட்டில் பக்காவாக பண்ணுவான். அப்போ அந்த டெலிகிராஃப் ஆப்ரேட்டர் வந்து வேலையை இவன் ஓசியில் செய்கிறான்னு சொல்லிட்டு இவன்கிட்ட வேலையை விட்டு அவர் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பார். ஒரு நாளைக்கு அந்த டெலிகிராஃப் ஆப்ரேட்டர் வரல. அந்த டெலிகிராஃப் ஆப்ரேட்டர் வரலன்னும் போது ஒரு மேஜர் டெலிகிராஃப் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டேஷன் மாஸ்டர் எடிசன்கிட்ட வேறு வழி இல்லாமல் நீயே பண்ணுப்பான்னு சொல்லும்போது எடிசன் அதை பண்ணுறான். அதுக்கப்புறம் அவன் டெலிகிராஃப் ஆப்ரேட்டர் ஆகிடுறான். அதுக்கு மேலே அவன் எங்கேயோ போய் மெனோலோ பார்க் அப்படின்னு டெட்ராய்ட் பக்கத்தில் ஒரு பெரிய இன்வென்ஷன் சென்டர் ஆகிறான். இந்த பல்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரம் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறான். இந்த ஃபிலமெண்ட் மெட்டீரியல், கார்பனேட்டட் த்ரெட்டு தான் முதல் மெட்டீரியல். ஆயிரம் மெட்டீரியல் ஃபெயில் ஆனும்போது என்ன சக்ஸஸ் ஆகும்னு தெரியாத போது பைத்தியமே பிடிச்சிருக்கும். அவனோட கோட்டு பட்டனோட வயடிட்டு இருப்பான். அந்த பட்டன் கையில் வந்துடும், கையில் நூல் இருக்கும். இந்த நூலை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோமா அப்படின்னு போய் கேட்பான். அந்த நூலை ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. கார்பனில் டிப் பண்ணி அந்த நூலை போட்டோன்னே நாற்பது ஹவருக்கு அந்த லைட்டு வேறு ஓடும். அதுக்கப்புறமா அதுவே பல்பாக மாறிச்சு. உலகத்தில் முதல்ல எலக்ட்ரிக் லைட்ஸ் போட்டது எடிசன் தான். எடிசன் மாதிரி ஒரு மனிதன் இருந்ததுக்கு காரணமே அவன் ஃபெயிலியரை பயந்து சாத்து மூடி போல ஃபெயிலியரை பார்த்து முன்னாடி திரும்பினான். நாய் நம்மளை பார்த்து குலைக்கும், நம்ம பயந்து ஓடினா நாய் நம்மளை துரத்தி ஓடி வரும். அதுதான் பயம். நீங்கள் அதை திரும்பி நின்று நாயை பார்த்து ஒரு முறை முறைச்சிங்கன்னா நாய் ஓடி போயிடும். பயத்தை நாய் சென்ஸ் பண்ணும். அதே மாதிரி தான் வாழ்க்கை. எல்லாருக்கும் ஃபெயிலியர் வரும், எல்லாருக்கும் பயம் வரும். அந்த பயத்தை எடுத்து திரும்பி பார்த்து நீங்கள் ஒரு முறை முறைச்சிங்கன்னா அந்த பயம் தானாக ஓடி போயிடும். வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இதுவே உலகம் சக்ஸஸ்ஸு. என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். ப்ராசஸ் ஒன்று தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். ரிசல்ட் நம்ம கண்ட்ரோலில் என்றைக்குமே கிடையாது. அந்த ரிசல்ட்டை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னா நம்ம தான் முட்டாள். நம்மகிட்ட என்ன கண்ட்ரோலில் இருக்குன்னு. எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லா எழுதிட்டீங்கன்னா அதோட உங்கள் வேலை ஓவர். ரிசல்ட் என்ன வருதுன்னு உங்கள் கையில் இல்லை. அதுக்காக டென்ஷன் ஆனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் கெடுத்துக்கிறீங்க.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.